ஓகே இப்போ எனக்கு ஆப்ரேஷன் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் சர்ஜன் நான் கன்வென்ஷனல் சர்ஜரிஸ் ஆஃப் அன் ஹவரில் முடிச்சிருவேன் ஒரு நீர் ரீப்ளேஸ்மெண்ட் எனக்கு கார்மெண்ட் நேரம் தான் ஆகும் ரோபோட்டிக் வச்சு பண்ணும்போது முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் ஏன்னா ரோபோட் செட் பண்ணுறதுக்கு ஸோ தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நான் ரோபோட்டிக் நீர் ரிப்ளேஸ்மெண்ட் முடிச்சுடுவேன் ஹாஸ்பிட்டல்ஸ்டே இதனால் கம்மியாகும் அண்ட் பிளட் லாஸ் ரொம்ப ரொம்ப கம்மி பெயினும் கம்மி லிகமெண்ட்ஸ் யூஸ்வலாக பார்த்திங்கன்னா சர்ஜரி பண்ணும்போது மீடியல் லிகமெண்ட்டாக இருக்கட்டும் மீடியல் கொலாட்டல் லிகமெண்ட்டாக இருக்கட்டும் லேட்ரல் கொலாட்டல் லிகமெண்ட்டாக இருக்கட்டும் லிகமெண்ட் நிறையா ரிலீஸ் பண்ணுவோம் அது ரிலீஸ் பண்ணுறதுனால வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இப்போது இப் கன்வென்ஷனல் பொறுத்த வரைக்கும் ரிலீஸ் பண்ணுறதுனால வலி இருக்கும் ரிலீஸ் பண்ணுறதே கிடையாது பண்ணாததுனால வலி ரொம்ப குறைவு ரெக்கவரி ஃபாஸ்டர் அண்ட் பேஷண்ட் சீக்கிரமாக வீட்டுக்கு சந்தோஷமாக போய்ட்டு கேன்சர் பேஷண்ட்டுக்கு ப்ராப்ளமே வேற அது எந்த இடத்துல கேன்சர் என்ன விதமான ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அது தனி அதுக்கு வந்து மெகா ரெடி பண்ணிட்டு பண்ணட்டும் அது வேற டாபிக் ஆல் டுகெதர் ப்ரோட்டீன்னு கிடையாது ஓகே ஆர்த்தரைட்டிஸ் டயபெட்டிஸ் தான் இப்போ ஐ மீன் ஓகே இந்தியா இஸ் த கேபிட்டல் ஆஃப் டயபெட்டிஸ் அதே மாதிரி தான் ஆஃப் த வேர்ல்ட் இந்தியா இஸ் த கேபிட்டல் ஆஃப் டயபெட்டிஸ் ஆஃப் த வேர்ல்ட் அதே மாதிரி இந்தியா ஸ்லோலி கெட்டிங் இன் டு பீயிங் தி ஆர்த்தரைட்டிக் கேபிட்டல் ஆஃப் த வேர்ல்ட் முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பத்து பேர் எடுத்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே அதில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி மூட்டு வலி பாதிப்பு இருந்துச்சு இப்போ கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு பேருக்கு அறுபது வயசுக்கு மேலே இந்த மூட்டு வலி பாதிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு இதுக்கு காரணங்கள் நிறையா அதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் தான் இதுக்கு இதுதான் காரணம்னா அந்த காரணத்தை தீர்த்து இந்த மூட்டு வலியே வராமல் பண்ணிடலாம் ஆனால் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வெயிட் லேடிஸ் ஆர் மோர் ப்ரோன் எலும்பு மெலிதல் ஆஸ்டியோபொராசிஸ் வீக்னஸ் எலும்பு வீக்காக இருக்கவங்களுக்கு இந்த தாக்குதல் ரொம்ப அதிகம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அண்ட் ஜெனட்டிக் இப்போ ஃபேமிலியில் வேறு யாருக்காவது ஆர்த்தரைட்டஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கும் அதாவது லேடிஸ்க்கு மோர் ப்ரோன் அண்ட் அவங்களுக்கு ஃபேமிலியெல்லாம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அண்ட் எக்ஸசைஸ் பண்ணாதவங்களுக்கு அண்ட் ஆஸ் ஐ சைட் லேடிஸ் அண்ட் ஒபீஸ் பேஷன்ட் ஸோ இவங்களுக்கெல்லாம் மூட்டு தேய்மான வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அண்ட் அவங்கெல்லாம் அவங்க வெயிட்டாக இருக்கட்டும் லைஃப் இருக்கட்டும் எல்லாத்தையும் சீக்கிரமாக சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதிகமாக ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி சாரி சாரி

சில பேர் ரொம்ப அக்ரஸிவ் ஹாக்கி பிளேயர்ஸாக இருக்கட்டும் இல்லை அவங்களுக்கு ஃபேமிலியல் பொசிஷனாக இருக்கட்டும் இல்லை சின்ன சின்ன இன்ஜுரிஸ் இப்போ ஓவராக எக்ஸர்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இப்போது நீ ஜாயிண்ட்டில் காட்டிலேஜ் இருக்கும் அது வலுவழுன்னு இருக்கும் அந்த வலுவழுப்பு அதுலேருந்து சின்ன கிராக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருந்தால்தான் அந்த காட்டிலேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக ஈரோடாய் அடியில் இருக்க எலும்பு எக்ஸ்போஸ் ஆகும் அந்த எலும்பு எக்ஸ்போஸ் ஆகும்போது தான் எலும்பும் கா தொடை எலும்பும் கால எலும்பும் ஒராயும் போது வலி வரும் ஸோ இப்போ எக்ஸசிவாக பண்ணும்போதும் அதில் அந்த காட்டிலேஜில் மைக்ரோ ஃப்ராக்சர்ஸ்னு சொல்லுவோம் சின்ன சின்னதாக அடிபட்டு பாதிப்படையும் ஸோ இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கும் அது மாதிரி பாதிப்படையும் அண்ட் சுத்தமாக பண்ணாதவங்களுக்கும் வெயிட்டினால டைரக்ட் ப்ரெஷர்னால மசில் வீக் ஆகிறதுனால வரும் ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு நம்ம நடுவில் எவ்வளோ எக்ஸசைஸ் தேவையோ அவ்வளோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம்னா நான் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சைக்கிளிங் இப்போ போகிறாங்கன்னா அவங்க முதல்லேருந்தே போயிட்டு இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது அவங்க எப்போ ஆரம்பித்தாங்க எப்போ என்ன பண்ணாங்கன்றதை பொறுத்தும் இருக்கு எப்படி அர்த்தரைட்டு செட்டுன்னு சி இப்போ நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னும் போது நான் சொன்னேன் இந்த நீ டிஸ்டல் ஃபீமர்னு வச்சுக்கோங்க இதுதான் தொட நான் அதில் இதை பொறுத்து ஒருத்தரை என்னால் இந்த கப்பை வந்து ஒன் டிகிரியோ பாயிண்ட் ஃபைவ் டிகிரியோ இல்லை ஹாஃப் மில்லி மீட்டரோ முன்ன பின்ன மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ண முடியாது என்னோட பார்வையில் நான் பண்ணக்கூடிய கரெக்ஷன் மேபி டூ டு த்ரீ டிகிரிஸ் தான் என்னால் ஹேண்டில் ஹோல்ட் பண்ணி பண்ண முடியும் ஸோ அதை ரொம்ப கம்மியாக்கி பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் மில்லி